எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
போதும்பா.
சின்ன வயசுல இருந்து நீங்க எனக்காக பண்ணதெல்லாம் போதும், இழந்ததெல்லாம் போதும், இனிமே வேணாம் ப்ளீஸ்.
அப்படி என்னடா இழந்த? இன்னும் புரியலையா உங்களுக்கு? இந்த வீட்டுக்கு வந்தப்ப ஹாசினி கிட்ட என்ன இருந்துச்சோ?
அவ போனப்போ அவகிட்ட என்ன இல்லையோ அதை நானும் இழந்துட்டேன். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
அதை தான்ப்பா நானும் இழந்துட்டேன். என்னது?
சந்தோஷம்,
சந்தோஷம். Okay, I am going to nail this shot. Okay, வாடா வாடா, தப்பே இல்லாமல் பேசுகிறேன். எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க.
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க. எல்லா தப்பையும் நீங்க தான் செஞ்சீங்க. எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க. போதும்பா. ஷிட்,
என்னாச்சு?
என்ன பார்த்தா எனக்கே கோவம் வருதுடா. I am going to nail this shot. Okay, வாடா வாடா, தப்பே இல்லாமல் பேசுகிறேன். எவ்வளோ கஷ்டம்டா அந்த ஆள் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளால இந்த டயலாக்கை பேச முடியலை. இவ்வளோ நான் கூட பேசிடலாம் அப்படின்னு நினச்சேன். நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த ஆள் மேனரிசத்தை காப்பி பண்ண நினைக்கிறேன். அதை பண்ணக்கூடாது. எனக்கு என்ன வருமோ அதை பண்ணுனேன்னா ஒரே ஷாட்டில் முடிப்பேன். பாருப்ப,
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நான் இழந்ததெல்லாம் போதும், வேணாம் ப்ளீஸ். கையை கும்பிடணும். ஓகே, வாடா வாடா, நீ மயிர்.
ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா.
எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க. போதும்ப்பா. நீங்கள் சின்ன வயசுலேருந்து எனக்கு செஞ்சது எல்லாம் போதும். ஐயோ, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க. போதும்ப்பா. சின்ன வயசுலேருந்து எனக்காக நீங்கள் பண்ணது எல்லாம் போதும். நான் இழந்ததெல்லாம் போதும். இனிமேல் வேணாம் ப்ளீஸ். உங்களுக்கு இன்னும் புரியல? ஹாசினி இந்த வீட்டுக்கு வரும்போது அவகிட்ட என்ன இருந்துச்சோ, போகிறப்ப அவகிட்ட என்ன இல்லையோ, அதை தான்ப்பா நானும் இழந்துட்டேன்.
அது என்ன? கற்பா. சந்தோஷம் சந்தோஷம். ஐயோ
தப்பு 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 தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பு தப்பா பேசுறீங்க.
அப்பாடி, இந்த ஷார்ட்டு வந்து உனக்கு அப்படி தெரியுது. நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த ஷார்ட்டை வந்து எடுக்கிறதுக்காண்டி. இதில் பல அவ்வளோதான் கட் பண்ணி வீசியிருக்கேன் எடிட்டிங்கில். இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஆகச்சிறந்த சீன்களை தமிழ் சினிமாவிலேருந்து ரீக்ரியேட் பண்ண போகிறோம், மறு உருவகப்படுத்துகிறோம். அடுத்த சீன் கத்தி கிளைமேக்ஸ். டன் டடன் டன் டடடன் டடடடடடடட.
5000 கோடி. எப்படி 5000 கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர்.
என்னால கடனை கட்ட முடியலன்னு கை தூக்குறான்.
ஆனா அவன் தற்கொலை பண்ணிக்கல.
லோன் கொடுத்த அதிகாரிகளும் தற்கொலை பண்ணிக்கல.
ஆனா 5000 ரூபா கடன் வாங்கின ஒரு விவசாயி அதை கட்ட முடியாம வட்டி மேல வட்டி ஏறி பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். இதெல்லாம் கவனிக்க சிட்டியில இருக்கிற உங்களுக்கு நேரம் இல்ல.
இத சொல்லதான் டிவி சேனல் கிட்ட கேட்டோம்.
ஆனா டிவியில லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு.
ஒரு கிராம அழிய போறத சொல்ல 2 நிமிஷம் இல்ல.
ஓகே, இது இவ்வளவு போதும். போன டைலாக்கு நான் பெருசாக எடுத்துகிட்டு கஷ்டப்பட்டுட்டேன். இந்த அளவுக்கு போதும். இதை ரீக்ரியேட் பண்ணால் போதும். எப்படி? எப்படி இல்லை, 5000 கோடி. 5000 கோடி. எப்படி 5000 கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரிக்காரன் 5000 கோடி. எப்படி 5000 கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரிக்காரன் தன் கடனை கட்ட முடியாமல் பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை செஞ்சுக்கிறான். வெறும் 5000 கடன் வாங்கின ஒரு விவசாயி என்னால் அந்த கடனை கட்ட முடியலைன்னு கையை தூக்குறான். இதை சொல்கிறதுக்கு தான் அந்த டிவி சேனல்கிட்ட கேட்டோம். அவங்களுக்கு ஒரு கிராமம் அழிகிறத சொல்ல 2 நிமிஷம் டைம் இருக்குது. டிவியில் லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் 2 நிமிஷம் டைம் இல்லை. நல்லா பேசுனேன், நல்லா பேசுனேன், நல்லா பேசுனேன். எப்படி அதிருதா?
Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me. இப்பவே இப்பவே உன் கண்ணு முன்னாடி இந்த மொத்த கிரவுண்டை பிளாஸ்ட் பண்றேன்டா.
ஓகே, இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me. உன் கண்ணு முன்னாடியே இந்த கிரவுண்டை இது பண்ணுறான். அப்புறம் அப்படி பின்னாடி வந்துட்டு இப்படி ஒரு டான்ஸை போடுவார்.
இவ யாரோ சொக்கா வச்சா.
மல்ல
ஏய், எப்போ நீ பிட் அடிச்சு பாஸ் பண்ணிடலாம்னு நினைச்சியோ அப்போவே நீ ஃபெயில் ஆயிட்டடா.
இந்த ஸ்லாங் எடுக்கணுமா? இந்த ஸ்லாங் படி பேசணும். எப்ப நீ வந்து பிட் அடிச்சு பாஸ் ஆகணும்னு நினைச்சியோ அப்பயே நீ தோத்துட்டடா.
ஏய், யாரா நீ?
இது ஏற்கனவே இந்த ஒரு ஒரு ஷாட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்டோரேஜ் ஒரு மணி நேரம் வந்து ஃபுல்லாகிடுதுடா ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு. அவ்வளவு மெஸ்அப் பண்ணுறேன். அதனால வந்து இதான் கடைசி இது, இதோட முடிச்சுக்குவோம்.
டேய், என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்?
என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா?
என்ன பயமுத்துறீங்களா?
இதுல மனுஷ பயலுங்க வாழ்ற ஊர் இல்லையா அது?
என்ன மனுஷங்க வாழவே முடியாதா? டேய், இது நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம்டா, தருதலை நகரமா இருக்கு.
ஓகே, இவ்வளவு போதும், இதுக்கு மேலெல்லாம் போட முடியாது. என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ். ஓகே, என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸு, என்னடா மெட்ராஸு ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஷாட்டு எங்கே வரைக்கும் இழுத்துட்டு போதோ. என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ். ஓகே, என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ். ஓகேடா பாடா. என்னடா மெட்ராஸ் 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 மெட்ராஸ்.
ஐயா, நீங்க தோத்துட்டேன்னு ஒண்ணு எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா. ஐயா, எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
என்னடா மெட்ராஸ், என்னடா என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ். ஆ, என்ன பயமுறுத்துறீங்களா? ஆ, என்ன பயமுறுத்துறீங்களா? என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? இந்த வீடியோ முடிக்கும் பொழுது நீங்கள் என்னை வந்து கீழ்ப்பாக்கத்தில் பார்க்கலாம். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். வாடா வாடா, இப்போ வாடா இப்போ வாடா இப்போ வாடா இப்போ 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 அடிக்கிறேன்டா. என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ், என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? என்ன பயமுறுத்துறீங்களா? என்ன இது மனுஷ பயலுங்க வாழ்கிற ஊர் இல்லையா? இங்கே மனுஷங்க வாழவே முடியாதா? ஆ டேய், இது தமிழ்நாட்டோட தலைநகரம், இப்போ அது தருதலை நகரமாக இருக்குது. போட்டனா போட்டனா அவ்வளோதான்டா. அண்ணன் யார்? அண்ணனுக்கு வந்து கிரெடிட்ஸ் கொடுக்கணும்ல. ஈவில் PGV பொறுவார், ஈவில் VPK, இதுதான் அண்ணனோட ஐடி. இதில் சிறந்த நடிப்புகளுக்கான சுவடுகளை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், போய் செக் பண்ணி பாருங்கள். Okay, bye.
Dolce and Gabbana, Fendi and Adana. Karen, they be sharing all their money, got me wearing fly. Girl, but I ain't asking. They say they love my ass and seven jeans to religion. I say no, but they keep giving, so I keep on taking.